வணக்கம் நேயர்களே, பாலிமர் தொலைக்காட்சி வழியாக இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய ராசிபலன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மே மாதம் 11ஆம் தேதி 2024ஆம் வருடம் சனிக்கிழமை, குரோதி தமிழ் வருடம் சித்திரை மாதம் 28, வளர்பிறை சதுர்த்தி காலை 5:17 வரைக்கும், மிருகசீரிடம் நட்சத்திரம் மாலை 1:08, பிறகு திருவாதிரை நட்சத்திரம் வந்துடுதுங்க. Nalla Neram காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி Nalla Neram காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் மற்றும் சுவாதி நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமங்க. மேஷம் ராசியில் பொறுத்த வரைக்கும் சூரியன், புதன், சுக்கிரன் கிரகங்கள். ரிஷபம் ராசியில் வியாழன், கன்னி ராசியில் கேது, கும்பம் ராசியில் சனி, மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு, செவ்வாய். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு இன்னைக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு ஜெனரல் பொசிஷன் இப்பொழுது பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நன்மைகள் சிறந்து மனதில் சந்தோஷங்கள் விலகி வீக்கின்ற ஒரு அற்புதமான நாள். கடன் பிரச்சனை, வீடு கட்டி அதில் பாதையில் நிற்கிது, லோனு, இந்த மாதிரி ஒரு மைண்டில் ஒரு குழப்ப நிலைகள் அப்படியே போயிட்டு இருந்துச்சு, குடும்ப சுமைகள், இதன் காரணமாக இதிலிருந்து ஒரு தீர்வை ஏற்படுத்துகின்ற ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம் இந்த சனிக்கிழமையை பொறுத்த வரைக்கும். காலையில் எந்திரிச்சோன்னுடைய சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு உங்களுடைய கடவுள் திருமந்திரங்களை சொல்லிட்டு இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஈவினிங் ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மனதில் தோன்றிய சுமைகள், அழுத்தங்கள், குழப்பங்கள் நீங்கி மனதில் மகிழ்ச்சி அலையை விளைவிக்கின்ற ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. பிளான் பண்ணி ஒரு காரியங்கள் செய்துங்க. மனதில் தோன்றிய காரியங்கள் அப்படியே செஞ்சுட்டு பின்னாடி இப்படி செஞ்சிட்டோம் அப்படி செஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வருந்ததை விட அது பிளான் பண்ணி பண்ணுறது சிறப்பாக இருக்கும். இந்த நாள் மற்றவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு செய்வது இன்றைய நாள் மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக காணப்படுது. மேஷம் ராசிகளும் கவனமிக்க நாள்.
ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனதில் தோன்றிய ஆசை அபிலாஷைகளுக்காக செலவுகள் கூடுகின்ற ஒரு நாள். கொடுக்கல் வாங்கல் பொருளாதார விஷயங்களில் சற்று முன்னேற்றம் ஏற்படுத்தும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கையிலேருந்து காசு வெளியில் போகிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வரவுகள் இல்லைன்னாலும் செலவுகள் கடுமையாக இருக்கே அப்படிங்கிறது அந்த சுப செலவாக மாற்றிக்கொள்வது. வேலை கொஞ்சம் அழுத்தம், ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதை பற்றி பொருட்படுத்திங்க, எல்லா வேலையும் நம்மளே செய்யணும், எல்லாம் லீவ் போட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமைகள் இருந்தாலும் உங்களுடைய வேலைகளை கடமைகளை கண்ணும் கருத்துமாக செய்து வாருங்க. உயர் அதிகாரிகளின் கனிவான பார்வைக்கு இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் விடுவீங்க. உங்களுடைய பெயர் பரிந்துரைக்கப்படும் ரெக்கமெண்டுக்காக, மேல் பதவிகளுக்காக அப்படிங்கிற ஒரு சிம்டம், அந்த மாதிரி செய்திகளை இன்னைக்கு வரக்கூடிய அமைப்பு ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. செலவுகள் அதிகரித்தாலும் அதை சமன்படுத்துகின்ற வரவுகள் கூடிய நாள். மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு மனதில் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு இனம் புரியாத ஒரு கவலை, குழப்பம், தெளிவில்லாத சிந்தனைகள், இதன் காரணமாக ஒரு அச்சம், பயம், சீனம், கோபம். அருகில் இருக்கிறவங்களும் உங்களை அன்பாக பேசினாலும் கோவப்படுறீங்க, ஆறுதலாக பேசினாலும் கோவப்படுறீங்க. ஸோ எதுக்கு பேசுகிறோம்? ஏன்னா நேற்று நடந்த சிம்டம், நேற்று நடந்த நிகழ்வுகளை நினச்சிக்கிட்டு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் மனதில் தேவை இனம் தெரியாத ஒரு கவலைகள், ரேகைகள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் மிதுனம் ராசிகளை வந்துட்டுருக்கு. அதெல்லாம் புறம் தள்ளிட்டு காலையில் எழுந்திரிச்சுன்னா சூரிய நமஸ்காரம், உங்களுக்கு தெரிந்த கடவுள் மந்திரங்களை உச்சரித்து இன்றைய நாளை இறை நம்பிக்கையோடு தெளிவான சிந்தனைகளோடு அணுகும் பொழுது இன்றைய நாள் மிகச்சிறந்த பலன்கள் மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். அடுத்தவர்களின் ஆலோசனை கேட்டு நடப்பது நன்மை தரும். வண்டி வாகனங்கள் போகும்போது வரும்போது சற்று கவனம் தேவை. ஏன்னா வண்டி வாகனம் ரிப்பேர் பண்ண வைக்க செலவுகள் கூடுகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு காணப்படுகிறது. மிதுனம் ராசிக்காரர்களுக்கு என்றும் எப்பொழுதும் கவனத்தில் வச்சுக்கின்ற ஒரு நாள். கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மற்றவர்களினால் காரிய அனுகூலங்கள் கிடைக்கின்ற ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். சிறுதூர பயணங்கள் காணப்படுகிறது. பயணங்களின் மூலமாக கூடுதல் பணிச்சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் காணப்படுது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஸ்ட்ரெஸ், இவ்வளோ பணிகள் நம்மளே, இவ்வளோ வேலைகள் நம்மளே செய்யணுமே அப்படிங்கிறது வந்து மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு வெயிலில் கஷ்டப்பட்டு ஒரு ஆர்டர் எடுக்கிறது அப்படிங்கிறது சிரமமான காரியமாக இருந்தாலும் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே செஞ்ச விஷயங்களில் காரிய அனுகூலங்கள் பெறுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடகம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. மனதில் தோன்றிய கருத்துக்களை அப்படியே சொல்லாமல் கொஞ்சம் இறங்கி ரெக்யூசேஷன், ஒரு தாழ்மை, சில நன்மைகள் அதிகமாக எதிர்பார்க்கலாம். சரிங்களா? முடிந்த வரைக்கும் அருகில் இருக்கின்ற சிவ ஆலயங்களுக்கு போகலாம். ஈவினிங் ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் போகலாம். அப்படி வரும் பொழுது கடகம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை இன்னைக்கு மழை போல் வந்தது யாவும் பனி போல் விலகிவிடும் நல்ல ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குங்க.
சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான ஒரு சில அறிகுறிகள் காணப்படுகிறது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, உங்களுடைய மகன் மகளுக்கு நல்ல இடத்துல வரன் பேசுவது, பெரிய மனிதர்களின் சந்திப்பு, பல உற்ற உறவினர்களின் ஆதரவு, இப்படின்னு சொல்லிகிட்டே போகலாம். உங்களுடைய பிஸ்னஸ் மற்றும் வியாபாரத்தில் சில போட்டி சவால்களை கடந்து முன்னேறுகின்ற ஒரு நாளாக சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்குங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுப செலவுகள் அதிகரிக்கும். சுபம்தான் இருந்தாலும் சுப செலவுகள் அதிகரிக்கும். வேலையில் பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் உங்களுடைய கொலீக்ஸு, உற்றார் கொலீக்ஸ் மூலமாக, மேலதிகாரிகள் உயரதிகாரிகளின் கனிவான பார்வையின் மூலமாக அதை வெகு இலகுவாக சமாளித்து வெளியில் வருவீங்க. அது அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க அப்படிங்கிறதும் கொஞ்சம் அழுத்தங்கள் நிரம்பியதாக இன்றைக்கி பொறுத்தவரைக்கும் காணப்படுகிறது. இதனால் நாளைக்கும் வந்து வேலை செய்ய வச்சுருவாங்களோ அப்படிங்கிறதும் மனதில் ஒரு சலனம் இருக்கும், சரிங்களா? ஆனால் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கூரிய சிந்தனைகளினாலும் இறை வழிபாடுகளின் காரணமாக இன்றைய நாள் மிகச்சிறந்த பலன்கள், காரிய அனுகூலங்கள் அப்படிங்கிறது நினைச்ச காரியம் நினைச்சபடி முடிச்சிடுவீங்க, சரிங்களா? அதாவது ஒரு ஷெட்யூல் போட்டிருப்பீங்க, இந்த டைமில் இவரை பார்க்கணும்னு நினச்சா அந்த பார்க்க வேண்டிய நபர் உங்கள் கண்ணெதிரே தோன்றுவார், கண்ணெதிரே வருவார் அப்படின்னு சொல்லுகிற ஒரு வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக காண நினைத்த ஒரு காரியங்கள் இன்னைக்கு அனுகூலங்கள் நிரம்பியதாக காணப்படுகிறது அப்படின்னு சொன்னாங்க. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீண் பயம், கவலை, அச்சம் இந்த விஷயங்களை நீங்கள் கையில் விட்டுட்டு காலையில் எந்திரிச்சோன்னா சூரிய நமஸ்காரம், உங்களுக்கு தெரிந்த கடவுள் மந்திரங்களை உச்சரிச்சுட்டு இன்றைய நாளை இறை நம்பிக்கையோடு ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளோடு அனுபவ ரீதியாக அனுபவ வாய்ந்த நபர்களின் ஒத்துழைப்போடு இன்றைக்கி செய்யும் காரியங்களுக்கு இன்னைக்கு மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்கும். கணவன் மனைவியுடைய காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சண்டை சச்சரவு, தேவையில்லாத வாக்கு வாங்க, அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் அப்படின்னா போயிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மாலை நேரத்தில் நல்ல கலகலப்பான சூழ்நிலைகள் வருகின்ற அமைப்பு துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. செலவுகள் அதிகரிக்கும், இருந்தாலும் வரவுகள் அதை சமன்படுத்தும். விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிறுதூர பயணங்கள் காணப்படுகிறது. பார்க்க நினைத்த நபரை சந்தித்து பாசமிகு நேசமிகு உற்றா உறவினர்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது விருச்சிகம் ராசிக்கு இயற்கையாகவே இருக்குது. வேலை சுமை அலுவலகத்தில் அதிகமாக இருந்தாலும் கரெக்ட் குறித்த நேரத்தில் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து உங்களுடைய குழந்தைகளோடு செலவிடுகின்ற ஒரு அற்புதமான நாள். செலவுகளை வந்து மாலை நேரத்தில் கொஞ்சம் அதிகரிக்குங்க, இருந்தாலும் வரவுகள் அப்படிங்கிறது சமன்படுத்தும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 1க்கு 2 செலவு அப்படிங்கிறது கொஞ்சம் 10 ரூபா விலை கொடுத்து 50 ரூபா விலை கொடுத்து வாங்குறது 100 ரூபா 50 ரூபா 60 ரூபா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் விலை கொடுத்தாவது அந்த பொருளை வாங்கணும் அப்படிங்கிற உத்வேகம் இன்றைக்கி விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கண்ணு கருத்துமாக கவனமாக இருங்க.
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காரிய அனுகூலங்கள், வெற்றி மேல் வெற்றி, நீங்கள் செய்த ஒரு சில வேலைகளுக்காக பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கின்ற, கை நிறைய காசு புழங்குகின்ற, கொடுக்கல் வாங்கல் பொருளாதார விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுத்துகின்ற, சுப காரியங்களுக்காக வித்திடுகின்ற ஒரு அற்புதமான நாளாக இன்னைக்கு காணப்படுகிறது. கணவன் மனைவியிடையே ஏற்றத்தாழ்வுகள் பேச்சுவார்த்தையில் முன்ன பின்ன இருந்தாலும் அதை அனுசரித்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் சிறப்பான நாளாக இருக்குது. வண்டி வாகனங்கள் கையாளுவதும் போது கவனமாக இருக்கணும். கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீரிய செயல்களினாலும் கூறிய அறிவினாலும் இன்றைய நாளை நீங்கள் ஜெயிக்கக்கூடிய வெற்றி கொள்ளும் நாளாக, நற்செயல் நிறைந்த ஒரு சூப்பரான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குகின்ற எண்ணங்கள் காணப்படுகிறது. வண்டி வாகனம் மாற்றிட்டு புதிய வண்டி வாகனம் வாங்கணும் அப்படிங்கிறது எண்ணங்கள் அதிகப்படியாக காணப்படும். இருந்தாலும் உடல் சுகத்திற்காக உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப ரொம்ப கவனத்தில் வச்சுங்க. ஏன்னா ஒரு சில பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நண்பர்கள் மூலமாக கொஞ்சம் வெளியில் போகிறது வர்றதுன்னு கூடுதல் செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. தாயாரின் உடல்நிலையில் சற்று கண்ணு கருத்துமாக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குங்க. மீனம் ராசி. மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல், பொருளாதார பற்றிய சிந்தனைகள் கூடிய காரியங்கள் நல்ல அனுகூலங்கள் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, புகழ், கௌரவம், ஊதிய உயர்வு மற்றும் இடமாறுதல் சம்பந்தமான சில விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம், மேலதிகாரிகளின் கனிவான பார்வை போன்ற விஷயங்களை நல்ல பிளெஸ்ஸிங்காக இருக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கண்ணும் கருத்துமாக கவனமாக இருங்க. ஏன்னா வயிற்று சம்பந்தமான கண் ENT பிரச்சனை ஒரு சிலருக்கு வருகின்ற மாதிரி அமைப்புகள் இருக்குது. சிறிதாக வந்தால் உடனடியாக மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்வது நன்மை கொடுக்கும். இடம் விட்டு இடம் போகிற சிந்தனைகள் கொஞ்சம் அதிகமாக காணப்படுகிறது. செலவுகள் இருந்தாலும் அது வரவுகள் சமன்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். இது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசா புத்திகள் இதெல்லாம் வச்சு 100% ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.